ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, நாளை அதாவது 21ஆம் தேதி நீ நினைத்தது, நீ எதிர்பார்த்தது எல்லாம் உன்னை தேடி வரும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. ஏன், நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தானே விடியப் போகிறது. கவலைப்படாதே, நான் சொல்வதை கவனமாக கேள். என் செல்லமே, உனக்கான பொழுது நாளைய பொழுது விடியப் போகிறது அல்லவா? இந்த முருகப்பெருமான் சொல்வதை கவனமாக கேட்டால் உனக்கான நிம்மதி நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே. இன்னும் எத்தனை நாள்தான் இழந்து போனதையும் முடிந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து நினைத்து ஏன் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? என் செல்லமே, அவர்கள் உனது அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறிவாய் அல்லவா? அதை தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நிமிடங்களை செலவழித்து உன் சந்தோஷத்தையும் நிம்மதியும் உனது வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கிறாய். வேண்டாம், இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான். என் செல்லமே, உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்காதே. அமைதியாக அவர்களை விட்டு நகன்று வந்துவிடு. அவர்களை பற்றி யோசிக்காதே. என் செல்லமே, கோபத்தில் எது கிடைத்தாலும் வீசி எறிய எல்லோராலும் முடியும். ஆனால் அந்த கோபத்தை வீசி எறிய ஒரு சிலரால் தான் முடியும். உன் கோபம் நியாயமானது தான், ஆனால் அது வேண்டாம். அது உன்னையும் உன் நிம்மதி, சிரிப்பு, சந்தோஷத்தையும் எல்லாவற்றையும் தொலைத்துவிடும். உனக்கு எந்த விதமான குழம்பும் நிலையும் வேண்டாம். அனைத்தையும் இந்த முருகப்பெருமானின் பாதத்தில் செலுத்து விடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். கோபம் வேண்டாம் என் செல்லமே. வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை நீ எதிர்பார்த்தால் நாம் அன்றாடம் செய்யும் பழக்க வழக்கங்களை சிலவற்றை மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். நீ இன்று ஒரு வியாபாரத்திற்காக வெளியில் சென்று கொண்டிருக்கிறாய். அந்த நாளில் வியாபாரத்தில் பல நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் நீ அதை எப்படி நிவர்த்தி செய்யலாம் என்றால், நீ அந்த இடத்தில் உன்னுடைய வியாபார நோக்கத்தில் பல சிக்கல்களை தவிர்த்து கொள்வதற்காக சில பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். அதற்கேற்றாற்போல் அந்த வியாபாரத்தை நடத்தினால் உனக்கு நட்டம் பெரிதாக வராது. அதே போலத்தான் எல்லோரும் வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் எதிர்பார்க்க வேண்டுமென்றால் நீ பல பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும்.
தோற்றம் எப்படி இருந்தாலும் கவலைப்படாதே. எண்ணங்களில் நீ அழகாய் இருக்கிறாய். புரிகிறதா? கடிகாரத்திற்கு நேரத்தை மட்டும்தான் காட்டத் தெரியும். அதை நல்ல நேரமாகவும் கெட்ட நேரமாகவும் மாற்ற மனிதனால் மட்டுமே முடியும் என் செல்லமே. இன்னொன்றும் சொல்கிறேன், தன்னைத்தானே அறியாதவன் இந்த உலகை ஒருபோதும் அறிய முடியாது. பிறரை நேசிப்பதை காட்டிலும் தன்னை முதலில் நேசித்தால் வாழ்க்கை என்றும் மகிழ்ச்சியுடன் இருக்கும். துன்பங்கள் வரும்போது அதை தைரியமாகவும் சாதுரியமாகவும் எதிர்கொள்ள நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். துன்பங்களை கண்டு துவண்டு விடக்கூடாது. என்ன நடக்கிறது என்று பார்த்து விடலாம் என்ற தைரியத்தோடு துன்பங்களை எதிர்கொள். நிச்சயமாக உனக்கானது அன்று பல பக்குவமும் தன்னம்பிக்கையும் நிச்சயமாக கிடைக்கும். நேர்மறை எண்ணத்தோடு நீ எந்த ஒரு துன்பத்தையும் எதிர்நோக்கினால் அதில் நிச்சயமாக வெற்றிதான் காண்பாய். துன்பங்களை கண்டு ஓடி ஒளியாதே. துன்பங்களை கண்டு ஓடி ஒளியாதே என் செல்லமே. நேற்று என்பது தொலைந்து போன முகவரி, நாளை என்பது அறியாத முகவரி, இன்று என்பதுதான் நிரந்தரமான முகவரி. ஆகவே கிடைக்கின்ற காலத்தை பயனுள்ளதாக மாற்று. தோல்வியையும் துரோகங்களையும் ஒரு மனிதன் சந்திக்காத வரை வாழ்க்கை முழுமை அடையாது. தோல்விகளையும் துரோகங்களையும் ஒரு மனிதன் சந்திக்காத வாழ்க்கை அவனுடைய வாழ்க்கை முழுமை அடையாது. எல்லாம் நிறைந்தது தானே வாழ்க்கை. கஷ்டம், நஷ்டம், துயரம், துன்பம், இன்பம் எல்லாம் நிறைந்தது தானே வாழ்க்கை. சந்தோஷம் மட்டுமே இருந்தால் வாழ்க்கை அல்ல. அதில் தோல்விகளும் பல பேருடைய துரோகங்களையும் நாம் சந்தித்தால்தான் அந்த வாழ்க்கை முழுமையாக அடையும். புரியுகிறதா என் செல்லமே? காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றுக்கும் உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை. காத்திரு, பொறுமை காத்திரு, நம்பிக்கை கொண்டிரு. எல்லாவற்றுக்கும் தக்க நேரம் வரும். இந்த நேரத்தை நான் தான் உருவாக்குபவன். இதுதான் உனக்கு நடக்க வேண்டும் என்றிருந்தால் அதுதான் நடக்கும். நீ எனக்கு அதுதான் வேண்டும் என்றால் நிச்சயமாக அது நடக்காது. உன்னால் முடியவும் முடியாது. இந்த முருகப்பெருமானின் அருள் நிச்சயமாக உனக்கு உண்டென்றால் என்னை முழுமையாக நம்ப வேண்டும், காத்திருக்க வேண்டும். நான் கஷ்டத்தை கொடுத்துதான் உனக்கு அடுத்தது நல்லதை ஆரம்பிப்பேன். இன்று நீ கஷ்டப்படுகிற மாதிரி தெரியும், ஆனால் உனக்கு அடுத்து நன்மை பெரிய அளவில் வரப்போகிறது என்றுதான் அர்த்தம். கஷ்டப்படு, துன்பப்படு, துயரப்படு. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு அனுபவங்களாக பக்குவப்பட்டு வாழ்க்கையில் மேலோங்கி எழுந்து வா என் செல்லமே. பிறகு பார், உன்னுடைய அனுபவமும் பக்குவமும் உன் திறமையும் ஆற்றலும் நிச்சயமாக வெளிப்படுத்தி உன்னை பல பேர் முன்னிலையில் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன் இந்த முருகப்பெருமான். பல இடங்களில் அவமானப்பட்டாலும் துயரப்பட்டாலும் ஏன் உன்னை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் இருந்தாலும் அவர்கள் முன் போராடு, வெற்றி காண்பாய். துன்பங்களை துயரங்களை கண்டு ஓடி ஒழியக்கூடாது. எதிர்த்து நின்று போராட தைரியம் இருந்தால் நிச்சயமாக உனக்கானதை நீ சாதித்து விடலாம் என் செல்லமே. முடிவெடுக்கும் திறன் என்பது அனுபவத்திலிருந்து தான் வரும். அனுபவம் என்பது நாம் எடுத்த தவறான முடிவுகளிலிருந்து வரும். ஆகவே ஒவ்வொரு முறை முடிவெடுக்கும் முன்பு நேர்மறையாக சிந்தி, நல்ல எண்ணங்களுடன் நேர்மறையாக சிந்தித்தால் நிச்சயமாக உனக்கு வெற்றி கனி உன் கைகளில் தவழும் என் செல்லமே. வெற்றி உனக்கு உடனடியாக எந்த பாடத்தையும் போதிக்காது. தோல்விகள் அனுபவங்க பாடங்களாக மாறி உனக்கு சரியான முடிவெடுக்கும் திறமையை வளர்க்கும். ஆம் செல்லமே, நிம்மதியாக கண் உறங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. தேடிக்கொண்டே இருக்கின்றோம், தொலைத்தது எதுவென்றால் தெரியாமல் போய்விடும் வாழ்க்கையில். ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வது என்னவென்றால், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியப் போகிறது. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.